பிகுரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட எதிர்ப்பவர் அரசியல் விமர்சகர் திரு SREEKUMAR அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
ராகுல் காந்தி அவர்களுக்கு என்னதான் ஆச்சு? எப்பயோ முடிஞ்ச தேர்தல், மகாராஷ்டிரா தேர்தல் முடிஞ்சு இங்க இப்ப தனி பெரும்பான்மை பெற்று பிஜேபி ஆட்சி அமைச்சிட்டாங்க. இன்னைக்கு வந்து இப்ப வந்து எலெக்ஷன் கமிஷன் மேல குற்றச்சாட்டு சொல்லிக்கிட்டு இருக்காரு. இது மாதிரி துணை போயிட்டாங்க, ஏமாத்திட்டாங்க, தில்லுமுள்ளு நடந்துருச்சு, ஓட்டிங் பர்சன்டேஜ் எந்த டைம்ல எப்படி மாத்திருக்காங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப வந்து அதை ஒரு குற்றச்சாட்டா சொல்றாரு. என்ன காரணம்? அவர் சொல்ற குற்றச்சாட்டுல இம்மி அளவாவது ஏதாவது உண்மை இருக்கா?
உண்மை இருக்காங்கிறது அது ரெண்டாவது ஒரு பிரச்சனை. முதல்ல என்ன பிரச்சனைன்னா, ஒரு எதிர்க்கட்சி தலைவருடைய ஒரு பொறுப்பை உணர்ந்து அவர் நடக்கிறாரா அப்படிங்கிறது தான் முதல் பிரச்சனை. ஏன்னா எதிர்க்கட்சி தலைவர் அப்படிங்கிறது ஒரு கேபினட் அந்தஸ்துக்கு இணையான ஒரு பதவி. பிரதமருக்கு எப்படி வந்து உங்களுக்கு ஒரு அவை அப்படின்னு வரும்போது மக்களவையில இருக்காரோ அவர்கிட்ட கேள்வி கேட்கறதுக்கும், சபையில வந்து முக்கிய பிரச்சனைகளை எழுப்புறதுக்கும், அரசாங்கத்துக்கிட்ட பதில் கேட்டு பெறுவதற்கும் எதிர்க்கட்சி தலைவருக்கு வந்து ஒரு பெரிய பொறுப்பு இருக்கு. இதை தவிர மிச்சம் இருக்கிற சிறிய எதிர்க்கட்சிகள் எல்லாரையும் ஒன்று திரட்டுவதற்கும், அதற்கு தலைமை ஏற்பதற்கும், பிற்காலத்துல வந்து தன்னை பிரதமரா முன்னிறுத்துவதற்கும், இருக்கிற இப்ப அரசாங்கத்திற்கு ஒரு மாற்று அரசாங்கமாக தன்னை நிலைநிறுத்துவதற்கும், அதாவது என்கிட்ட வந்து I have a different program, alternative program, alternative politics அப்படிங்கிறத நிலைநிறுத்துறதுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு அந்த எதிர்க்கட்சி தலைவர் அப்படிங்கிறத பொறுத்து. ஆனா ராகுல் காந்தி அன்பார்ச்சுனேட்லி என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, அவருடைய அந்த பாலிடிக்ஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்ப வந்து ஒரு ஒரு நேரோவாகவும், ஒரு புரிதல் இல்லாமலும், ஒரு சிறுபிள்ளைத்தனமாகவும், அதிக பிரசங்கித்தனமாகவும், மற்றபடிக்கு வந்து ஒரு ஒரு இது போன்ற ஒரு நடவடிக்கைகள்ல வந்து அவர் தொடர்ந்து ஈடுபட்டுக்கிட்டு இருக்காரு. என்ன காரணம்ங்கிறத நான் ஒன்னொன்னா சொல்றேன். எதிர்க்கட்சி தலைவர் அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பு அவையை பொறுத்த வரைக்கும். 2 தேர்தலுக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு 100 எம்பிக்களை வந்து காங்கிரஸ் பெறுகிறது 2014, 19க்கு அப்புறம் 24. சோ அதுல ராகுல் காந்தி வந்து முக்கிய தலைவராக இருக்கிறதுனால எதிர்க்கட்சி தலைவராக அமர்த்தப்படுகிறார். சோ இதுல பாத்தீங்கன்னா அது வரைக்கும் தான் அந்த எதிர்க்கட்சி தலைவரா இருக்கிற ராகுல் காந்திக்கு ஒரு ஒரு முக்கியத்துவமும், அவருக்கு வந்து ஒரு அவருடைய அந்த திறமைக்கு வந்து ஒரு மரியாதையும் கிடைத்தது. ஆனா ஹரியானா தேர்தல், அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா மகாராஷ்டிரா தேர்தல், அப்புறம் டெல்லி தேர்தல், இதுல வந்து காங்கிரஸ் கட்சி தன்னுடைய வாய்ப்புகளை நழுவ விடும் பொழுது, அதே நேரத்துல இந்த அமெரிக்கால வந்து அரசாங்கம் மாறியது.
இதெல்லாம் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பொறுத்திருந்து பார்த்தா ராகுல் காந்திக்கு அந்த ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் ஆகிறத நம்ம பார்க்கிறோம். ஏன்னா 2019 to 24 டயத்துல ராகுல் காந்தியோட நடவடிக்கைகள் எப்படி இருந்தது, குறிப்பா காங்கிரஸ் கட்சியோட நடவடிக்கைகள் அப்படின்னா, ஒவ்வொரு இஷ்யூவா கரெக்டா பார்லிமெண்ட் ஆரம்பிக்கிறதுக்கு முதல்ல வந்து அவங்க கிரியேட் பண்ணி பண்ணாங்க. இஷ்யூ தானா வருதுங்கிறது வேற, ஒரு இஷ்யூவை கிரியேட் பண்ணி வருதுங்கிறது வேற. அதாவது இங்க இருந்து ஒரு பிரச்சனைகளை வந்து ஒரு ஃபாரின்ல இருக்கிற வந்து ஒரு ஆய்வு கட்டுரை அப்படிங்கிற ஒரு பேர்ல அவங்க வெளியிடுவாங்க. அதை வந்து இவங்க பிரச்சனையா எடுத்துட்டு வந்து இங்க அவையில வந்து முடக்குவாங்க. அது வந்து நீங்க பெகாசஸ்ல இருந்து நீங்க பார்க்கலாம், அதை வந்து ரஃபேல் விஷயத்துல நம்ம பார்க்கலாம், அதானி விஷயத்துல பார்க்கலாம். ஒவ்வொன்னுத்தையும் பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற விஷயங்களை பார்த்து பண்ணாம ஃபாரின்ல யாரோ ஒரு ஜேர்னல்ல எழுதுறத வச்சு இவங்க பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இந்த ஆபரேஷன் சிந்தூர் நடந்தது. சிந்தூருக்கு அப்புறம் வந்து அந்த எதிர்கட்சிகள் தலைவர் அந்த கூட்டுக்குழுவை வந்து அவர் அமைச்சர், பிரதமர் வந்து எம்பிக்கள் குழுவை அமைச்சர். அதுக்கப்புறம் அவங்க பல நாடுகளுக்கு பயணம் செஞ்சு இந்தியாவுடைய ஒரு ஒருமுகத்தன்மையை வந்து அவங்க வந்து ப்ரொஜெக்ட் பண்ணி பாக்குறாங்க. ஸோ இந்த நேரத்துல ராகுல் காந்தி என்ன பண்றாருன்னா, அவருக்கு இஷ்யூ ரைஸ் பண்றதுக்கு ஒன்றும் இல்லை, உடனே மகாராஷ்டிரா இஷ்யூ எடுத்து பேசுறாரு. மகாராஷ்டிரால வந்து பாருங்க, கடைசி 1 or 2 hours வந்து திடீர்னு இவ்வளவு பேரு ஓட் போட்டாங்க, போன எலெக்ஷனுக்கும் இந்த எலெக்ஷன்லயும் இவ்வளவு ஓட் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, எப்படி புது வாக்காளர்கள் இவ்வளவு பேர் சேர்ந்திருக்காங்க அப்படின்னு பலவிதமான ஆட்சேபங்களை அவர் எழுப்புறாரு. சோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா ரெண்டு விஷயம். ஒன்று, அந்த தேர்தல் அவரை பெரிதும் பாதித்திருக்கிறது, நம்பர் 1. நம்பர் 2, அவர்கிட்ட பெரிய அளவுல இஷ்யூஸ் எதுவும் கிடையாது அப்படின்னு காட்டுது. மூன்றாவது, தன்னுடைய சொந்த கட்சியில சேர்ந்தவங்களே இந்த பிரதமரின் கூட்டுக்குழுவுல வந்து அவர் அனுப்பப்பட்டது வந்து அவரையும் பாதிச்சிருக்கு. சோ தன்னுடைய கட்சி மேல ஒரு கண்ட்ரோல் தனக்கு இழக்கிறதையே அவர் வந்து பாக்குறாரு. இதோடைய வெளிப்பாடா தான் அவருடைய ஸ்டேட்மெண்ட்டை நான் பாக்குறேன்.
இதுக்கு வந்து பட்னாவிஸ், அதாவது அங்க இருக்க மகாராஷ்டிரா தலைவர் அவர்கள் என்ன சொல்றாரு, சீஃப் மினிஸ்டர் ஃபர்ஸ்ட் மக்களோட இதை அந்த தேர்தல் கமிஷன் மக்கள் கொடுத்த இதையே வந்து அவர் நிராகரிக்காரு. இதனாலதான் வந்து மக்கள் உங்களை நிராகரித்தாங்க. ஒரு தோல்வியோ வெற்றியோ வந்து மக்கள் என்ன கொடுக்குறாங்களோ அதை அக்செப்ட் பண்ணிட்டு அடுத்த கட்ட இதுக்கு நம்ம போகணும், அதை நம்ம குறை சொல்லக்கூடாது அப்படிங்கிறாரு. பட் இப்பன்னு கிடையாது, நீங்க சொன்ன மாதிரியே நம்ம பார்த்திருப்போம். பெகாசஸ் இதே இந்த இவிஎம் மிஷினை வந்து தொடர்ந்து இவர் மட்டும் இல்லை, எதிர்கட்சிகளா இருந்த அரவிந்த் கெஜ்ரிவால் முதற்கொண்டு வந்து இது குற்றச்சாட்டே சொல்லிட்டே இருக்காங்க. இது இன்னும் மக்கள்கிட்ட எடுபடலை. ஏன்னா அவங்க கட்சியை சேர்ந்த கார்த்திக் சிதம்பரமே சொல்லியிருக்காரு, அதே இவிஎம்ல தான் நாங்க ஜெயிச்சோம், இது வந்து இன்னும் சிறுபுலத்தனமா இருக்குன்னு அவரு சொல்றாரு. பட் ஏன் இதை வந்து தொடர்ந்து ஃபெயிலியர் மாடலா இருந்தாலும் இவர் கையில் எடுக்கிறாரு?
இல்ல, இது ஒரு சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம். என்னன்னா, ஒருவர் தானுடைய தவறு என்னங்கிறத உணர்ந்தால்தான் அந்த தவறை திருத்திக் கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். பிரச்சனை எங்கன்னு தெரிஞ்சாதான் சொல்யூஷன் கிடைக்கும். ரோகம் எங்கன்னு தெரிஞ்சாதான் வைத்தியம் பண்ண முடியும். ஆனா இவர் என்ன பண்றாருன்னா, தன் மேல இல்ல ஒரு பிரச்சனைகளை, குறைபாடுகளை வந்து மறைக்கிறதுக்காக வேற ஒருத்தர் மேல அதை சாட்டுறார். குறிப்பா இந்த தடவை அவர் எலெக்ஷன் கமிஷன் மேல சாட்டுறார். என்ன அவர் சொல்றாரு, அவருடைய குற்றச்சாட்டுகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, போன தேர்தலுக்கு இந்த தேர்தல் மக்கள் வந்து ஜாஸ்தியா இருக்காங்க. லாஸ்ட் 1 or 2 ஹவர்ஸ்ல வந்து மக்களுடைய ஓட்டிங் பர்சன்டேஜ் ஜாஸ்தியா இருக்கு. ஓட்டிங் பர்சன்டேஜ் ஜாஸ்தியானதுனால பிஜேபி ஜெயிச்சாங்க இப்படிங்கிறது அவருடைய குற்றச்சாட்டு. ஆனா பாத்தீங்கன்னா 2024 மக்களவை தேர்தல்ல மகாராஷ்டிரால காங்கிரஸ் இந்தி கூட்டணி ஜெயிக்கிறது. அசம்பிளியில வரும்போது இந்தி கூட்டணி தோற்கிறது. அடிப்படையான காரணங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல ஒன்னொன்னா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த லட்கி பஹின் யோஜனா, இந்த பெண்களுக்கு உண்டான ஊக்கத்தொகை அவங்க கொடுத்தாங்க. சரத்பவார், அஜித் பவாருடைய கட்சி, ஷிண்டேயுடைய சிவசேனா, பாஜக அவங்க தொகுதி பங்கீடை வந்து செம்மையா பண்ணி முடித்தாங்க. யாரு முதலமைச்சர் அப்படிங்கிறத வந்து எலெக்ஷன் முடிவு பண்ணலாம் அப்படிங்கிறத அவங்க கூட்ட அறிவிச்சாங்க. எல்லாரும் ஒற்றுமையாக அந்த தேர்தலை அணுகினாங்க. இதுல ஒரு வெற்றி கிடைத்தது. RSS உடைய பங்கு இதுல பெருமளவு இருந்தது மகாராஷ்டிரா தேர்தலில். இதெல்லாம் தான் இதுக்கு முக்கிய காரணம். காங்கிரஸ் உடைய தோல்விக்கு முக்கிய காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு மக்களவை தேர்தல் ஜெயித்தனால ஒரு பெரிய இருமாப்போட இருந்தாங்க. தன்னை ஜெயிக்கிறதுக்கு யாரும் கிடையாது அப்படிங்கிற ஒரு இருமாப்போட இருந்தாங்க. அது பாயிண்ட் நம்பர் 1. தொகுதி பங்கீடு சரியா நடக்கல, ஒருத்தரோட காலை ஒருத்தர் வாரினாங்க, இன்னொன்னு ஒருத்தர் ஜெயிக்க கூடாதுன்னு கூட்டணி கட்சிகளே முயற்சி பண்ணி முடிவு பண்ணாங்க. ஸோ இது எல்லாமே காரணமாக அமைந்தது. இதுல வந்து ஃபட்னவிஸ் என்ன பண்ணியிருக்காரு, ராகுல் காந்தியோட குற்றச்சாட்டுக்கு மறுப்பு தெரிவித்து இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல வந்து ஒரு எடிட்டோரியல் அவர் எழுதியிருக்காரு. அது என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பொய்யை மீண்டும் மீண்டும் சொல்வதன் மூலம் அது மக்கள் மனதில் உண்மையாக பதியக்கூடாது. அதற்காக மறுநாளே ஃபட்னவிஸ் வந்து சில காரணங்களை அடுக்கி தன் பக்கத்துல இருக்கிற நியாயங்களை சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தா, 2019லயும் இதே போன்றுதான் மக்கள் வந்து சேர்க்கப்பட்டார்கள், புதிய வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டார்கள். அப்ப அந்த 2024 மக்களவை தேர்தல், 19ன்னு சொல்லிட்டேன், 24 மக்களவை தேர்தல்ல. சோ அந்த தேர்தல்ல நீங்க ஜெயிக்கிறீங்க. அதே ஃபார்முலாவை அசம்பிளியில வரும்போது அது தோக்குறீங்க அப்படிங்கும் போது நீங்க ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க. இது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது, இவங்க என்ன சொல்றாங்க, எங்கெங்கெல்லாம் அந்த ஓட்டர்ஸ் ஜாஸ்தியா இருக்காங்களோ அங்கெல்லாம் பிஜேபி ஜெயிச்சிருக்கு. ஒரு 3-4 தொகுதிகளை இவர் எக்ஸாம்பிள் காட்டுறாரு. யாரு? ஃபட்னவிஸ். அந்த ஒரு 3 தொகுதிகளை பாத்தீங்கன்னா, ஒரு தொகுதியில உத்தவ் தாக்கரேயோட கட்சியும், ஒரு தொகுதியில சரத்பவாரோட கட்சியும், ஒரு தொகுதியில காங்கிரஸும் ஜெயிச்சிருக்காங்க. அந்த தொகுதியில கேட்டுக்கிறது நிறைய வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். அப்ப அதை வந்து நீங்க என்னன்னு சொல்லுவீங்க அப்படின்னு கேட்கிறாரு. மூணாவது பாத்தீங்கன்னா, எல்லா வாக்காளர் அந்த பூத்துலையும் அந்த இருக்கிற பூத் ஏஜென்சிக்கு கண் முன்னாடி தான் அந்த ஓட்டிங் மிஷின் திறக்கப்படுகிறது, சீல் வைக்கப்படுகிறது, மீண்டும் கொண்டு வரப்படுகிறது. அப்படிங்கிற போது அதை வந்து நீங்க வந்து ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க. அப்ப உங்களோட ஓன் பூத் ஏஜென்சியே நீங்க சந்தேகிக்கிறீங்களா அப்படின்னு கேள்வி கேட்கிறாரு. இதை தவிர பொதுவான ஒரு கேள்வி என்னன்னா, எலெக்ஷன் கமிஷன் இது போன்ற பிரச்சனைகள் வரும்பொழுது அந்த இவிஎம் மிஷினை டேம்பர் பண்ண முடியும் அப்படின்னு அவங்க எல்லாம் சொல்லும் போது அதற்கு வந்து ஒரு சோதனையே நிகழ்த்தினாங்க. நீங்க வந்து யாரா இருந்தாலும் எலெக்ஷன் கமிஷன் எலெக்ஷன் மிஷினை வந்து நீங்க டேம்பர் பண்ணி பார்க்கலாம், உங்களுக்கு நீங்க ஏதாவது சாஃப்ட்வேர் இருக்குதோ எது பண்ணாலும் நீங்க வந்து டெமான்ஸ்ட்ரேட் பண்ணலாம் அப்படின்னாங்க. அப்ப யாருமே முன் வரல. இதை லைவா வைக்கும் போது யாருமே முன் வரல. அதுக்கப்புறம் திரும்பி வெளியில வந்து பாத்தீங்கன்னா இவிஎம் தப்பு, இவிஎம் தப்பு அப்படிங்கிறாங்க. இதே இவிஎம் வச்சுதான் ஜார்க்கண்ட்ல வந்து இந்தி கூட்டணி ஜெயிக்கிறது, காஷ்மீர்ல இந்தி கூட்டணி ஜெயிக்கிறது. 240 சீட்டுக்கு பிஜேபி குறைந்தது 2024ல இதே இவிஎம் மிஷின் வச்சுதான். கேரளால வந்து இந்தி கூட்டணி கம்யூனிஸ்ட் ஜெயிக்கிறாங்க, திமுக தமிழ்நாட்டுல ஜெயிக்கிறாங்க, வெஸ்ட் பெங்கால்ல மம்தா பானர்ஜி ஜெயிக்கிறாங்க. சோ இந்த இப்ப தெலுங்கானாலையும் ஹிமாச்சல் பிரதேஷ்லயும் கர்நாடகாலையும் காங்கிரஸ் ஜெயிக்கிறாங்க. சோ இதெல்லாத்தையும் என்ன சொல்றதுன்னு எனக்கு புரியல. சோ எலெக்ஷன் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா அதுல வந்து நீங்க வந்து மாத்த முடியும் அப்படின்னு பார்த்தா இத்தனை இடங்கள்ல வந்து மாத்த முடியாம இருக்கே அப்போ. சோ அப்ப அதை என்னன்னு சொல்றது? சோ இதெல்லாம் வந்து ஒரு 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 பம்மாத்து வேலையாகத்தான் நான் பார்க்கிறேன். இதுல ஒரு சீரியஸ்னஸும் இல்லை. ராகுல் காந்திக்கு அந்த இஷ்யூவை வந்து ஒரு எதிர்கட்சி தலைவராக அந்த ஒரு பொறுப்பை அவர் செம்மையாக நடத்தி செல்வதற்குண்டான தகுதியை அவர் இழந்து வருவதாக நான் பார்க்கிறேன்.
நீங்க சொல்ற மாதிரியே ஸ்டார்டிங்ல சொன்னீங்க, ஆபரேஷன் சிந்தூர் அந்த வெற்றியை வந்து எதிர்கட்சிகள் உறுப்பினர்கள்லாம் சேர்ந்து வெளிநாட்டுக்கு அனுப்பி இதை இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுலயே இப்ப ராகுல் காந்தி அவர்களுக்கு ஒரு பிரச்சனையா இருக்கிறத நம்ம பாக்குறோம். இவரு சரண்டர் ஆயிட்டாரு மோடி அவர்கள் ட்ரம்பிடம், அவர் சொல்லிதான் இந்த போர் நிப்பாட்டப்பட்டதுன்னு ஒரு சைடு குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டு இருக்காரு. இதே கட்சியை சேர்ந்த மூத்த தலைவராக இருக்கிற சசி தரூர் அவர்கள் வந்து இதுக்கு மோடி யார் சொல்லி சரண்டர் ஆகல, ட்ரம்ப் வந்து பேசவே இல்லை, நாங்க எப்படி பண்ணோம் என்ன பண்ணோம்னு ஆதாரப்பூர்வமா டைம் முதற்கொண்டு வெளிநாட்டுல யூஎஸ்லேயே போய் பேசுறாரு. இதுவே ஒரு முரணா இருக்கே, ஏன் ஃபர்ஸ்ட் நாங்க எல்லாருக்கும் ஆதரவா இருக்கோம், இந்த விஷயத்துல துணையா நிற்போம்னு சொன்ன ராகுல் காந்தி இப்ப திடீர்னு இந்த சரண்டருங்கிற பேச்சு மாத்துறதுக்கான காரணம் என்ன?
இல்ல, ராகுல் காந்தி வந்து இங்க சரண்டர் அப்படின்னு சொல்றதுக்கும் காரணங்கள் இருக்கு. என்னன்னா, இவர் வந்து பாருங்க, ஒவ்வொரு தடவையும் வெளிநாடுகளுக்கு போகும்போது இந்தியன் இன்ஸ்டிடியூஷன்ஸை பத்தியும் இந்தியாவுடைய அரசியல் தன்மையை பத்தியும் எவ்வளவு கேவலமாக அவர் பேசுறாருங்கிறத நம்ம நிறைய தடவை பார்த்திருக்கோம். இந்தியால எதுவுமே சரியில்லை, இன்ஸ்டிடியூஷன்ஸ் சரியில்லை, எலெக்ஷன் கமிஷன் சரியில்லை, இங்க இருக்கிற அட்டானமஸ் பாடிஸ் எதுவுமே கிடையாது, எல்லாமே கவர்மெண்டோட கண்ட்ரோல்ல இருக்கு. அதாவது ஒரு ஒரு அதாவது இங்க இருக்கக்கூடிய நிர்வாகத்தின் மீது, இங்க இருக்கக்கூடிய கோர்ட்ல இருந்து இருக்கக்கூடிய அந்த இன்ஸ்டிடியூஷன் மீது ஒரு அவநம்பிக்கையை ஏற்படுத்துமாறு வெளிநாடுகள்ல போய் அவர் பேசிட்டு வர்றாரு. இது இப்பன்னு கிடையாது, ஒவ்வொரு முறையும் அதை பண்றாரு. அதை வந்து அவங்க வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்ன்னு பேசுவாரு, சில அந்த வெளிநாடு வாழ் மக்கள் அப்படின்னு பேசுவாரு. அதாவது இந்தியா மேல ஒரு நம்பிக்கை குறைக்கும் வகையில் அவர் வந்து அங்க பேசிக்கிட்டு வர்றாரு, ஒரு பிரச்சாரம் மாதிரி அதை பண்ணிட்டு வர்றாரு. சோ அவருக்கு வந்து தன்னுடைய ஓன் கட்சிக்காரங்க வந்து இந்த மாதிரி பிஹேவ் பண்றது வந்து அவருக்கு ஆச்சரியத்தை கொடுக்குது. குறிப்பா பாத்தீங்கன்னா சசி தரூரோ, மணிஷ் திவாரியோ, சல்மான் குர்ஷிதோ, ஆனந்த் சர்மாவோ, இது போன்று காங்கிரஸ் உறுப்பினர்கள் ஓரளவுக்கு அவங்களுக்கு வந்து பார்லிமெண்டரி எக்ஸ்பீரியன்ஸும் இருக்கு. அது தவிர வந்து இந்திய அரசியல்ல வந்து ஒரு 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 ஆழ்ந்த ஒரு அறிவும் இருக்கிறது. சோ வெளிநாடுகளுக்கு அவர்கள் இந்தியாவின் சார்பாக, அரசாங்கத்தின் சார்பாக அனுப்பப்பட்டால் அங்க எப்படி பிஹேவ் பண்ணணும், இந்தியாவுடைய ஒரு ஒற்றை குரலாக அங்கு ஒலிக்க வேண்டும் அப்படிங்கிறத வந்து அந்த டீம்ல இருக்கிற ஒவ்வொருத்தருமே அதை காமிச்சிருக்காங்க. திமுக உறுப்பினர் கனிமொழி முதற்கனும் எல்லாருமே அதை வந்து செஞ்சு காமிச்சிருக்காங்க. சோ அப்படிங்கிற போது ராகுல் காந்திக்கு இது ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஏன்னா அவருடைய அந்த அஜெண்டாவுக்கு அந்த அந்த அஜெண்டாவுடைய அந்த கூறு மழுங்கடிக்கும் வகையில் இவங்களோட செயல்பாடுகள் இருக்கிறது. அதனால இவர் அப்படி பிஹேவ் பண்றார் அப்படின்னு பாக்குறேன். ஏன்னா இந்த எல்லாருக்குமே தெரியும், ட்ரம்ப் வந்து இந்த விஷயத்துல வந்து சண்டை தீர வேண்டும் என்று விரும்பினார். அதுல வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் பாகிஸ்தானுடைய அந்த அவங்க அதிகாரிகள், ராணுவ அதிகாரிகளின் வேண்டுகோளுக்கு இணங்கத்தான் இது வந்து சீஸ்பயர் நடந்தது. இன்னொன்னு, இந்த போர் அப்படிங்கிறது ஒரு டெரரிசத்துக்கு எகெயின்ஸ்டாக இந்தியாவுடைய ஸ்டாண்டை எடுத்து உரைக்கப்படியான ஒரு போர். அந்த ஒரு லிமிட்டெட் விண்டோ டயத்துக்குள்ள எவ்வளவு மேக்சிமம் டேமேஜ் பண்ண முடியுமோ அதை நம்ம வந்து பாகிஸ்தானுக்கு பண்ணியாச்சு. ஸோ அப்படிங்கிற போது அந்த போர் ஆட்டோமேட்டிக்கா ஒரு சிறிய காலத்தின் அடிப்படையில அது முடிவுக்கு வர வேண்டியது அதனுடைய இயல்பான தன்மை. அதன் அடிப்படையில இவர் ட்ரம்ப் விரும்பினார். அதற்கு வந்து பாகிஸ்தான் அதற்கு ஏற்றாற் போல வந்து இந்தியாவிடம் கேட்டுக்கொண்டது, இந்தியா அதற்கு செவி சாய்த்தது. இதுதான் பேசிக் திங். இதுல வந்து நம்ம சரண்டர் ஆனதுக்கு என்ன இருக்கு? இப்ப சரண்டர் ஆறது அப்படின்னு முடிவு பண்ணா எந்த அடிப்படையில இந்தியா சரண்டர் ஆச்சு அப்படின்னு நம்ம சொல்றோம். நம்ம பாகிஸ்தானை போய் அடிக்கலையா? பாகிஸ்தானுடைய தாக்குதலை நம்ம வந்து வெற்றிகரமையா தடுக்கலையா? அங்க இருக்கிற விமான தளங்கள்ல இருந்து எல்லாத்தையும் நம்ம சேதாரம் உண்டு பண்ணியிருக்கோம். நம்மள்ட்ட இருக்கிற எந்த விதமான அது கோயில்களோ அங்க இங்க இருக்கக்கூடிய இராணுவ தளவாடங்களோ எதுக்குமே பெரிய பாதிப்பு இல்லை. அவர் வந்து இங்க இருக்கிற சில விமானங்கள் வந்து தாக்கப்பட்டது, அதன் அடிப்படையில சரண்டர் அப்படிங்கிறாங்களா? ஒரு போர்னு வந்தா எல்லா இடத்துல இருந்தும் சண்டைகள் வரும்பொழுது சில இழப்புகள் தவிர்க்க முடியாதது. ஆனா அதை வச்சு எது வெற்றி தோல்வி அப்படின்னு சொல்ல முடியும்? இப்ப 1971 வார் இருந்தது, இவங்களுடைய பாட்டி இந்திரா காந்தி தலைமையிலான வார், அதுல வந்து நம்மளுக்கு இழப்புகள் ஏற்படவில்லையா?
அதுலயும் நம்மளுக்கு இழப்பு. ஆனா அல்டிமேட்டா ஜெயிச்சோம். இதுல என்னன்னா, இந்தியாவுடைய ஒரு வெற்றியை இவரால வந்து பொறுத்துக்க முடியல. ராகுல் காந்தியினால இந்தியாவுக்கு ஒரு வெற்றி கிடைத்திருக்கிறது அப்படிங்கிற அந்த ஒரு அடிப்படையான விஷயத்தை அவர் ஒத்துக்கொள்ள மறுக்கிறார். இந்தியா வெற்றி பெற்று விட்டது என்று சொன்னால் அது மோடியின் வெற்றியாக மாறிவிடுமோ அப்படிங்கிறதுக்காக மோடியின் வெற்றியை கொச்சைப்படுத்துவதாக நினைத்து இந்தியாவின் வெற்றியை வந்து அவர் கொச்சைப்படுத்துகிறார். இதுல இருந்து இதுதான் நான் பார்க்கிறேன்.
அடுத்தது தமிழகத்தை நோக்கி அமித்ஷா அவர்கள், உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து இங்க பாஜகவுக்கு உயர்மட்ட மத்திய குழு மையக்குழுவோட சேர்ந்து ஒரு மீட்டிங்காக மதுரை வந்திருந்தார். என்ன நடந்தது, எந்த மாதிரியான, ஏன்னா இதுல வந்து அந்த சில பல உரசல்கள் இருக்குல்ல, அதெல்லாம் அடக்கிட்டு போயிருக்கார். அடுத்தது வந்து கூட்டணியை வந்து இன்னும் பலப்படுத்திட்டு போயிருக்காருலாம் சொல்றாங்க. ஸோ என்ன நடந்தது மதுரையில?
இல்ல, தமிழ்நாட்டுல வந்து அவருடைய விஜயம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா கட்சிக்கு உட்பட்டு ஒரு விஷயமாக, அரசியல் விசிட்டாகத்தான் நான் பாக்குறேன். இதுல வந்து கூட்டணி விஷயமா அவர் எதுவுமே பண்ணல. கூட்டணியை வந்து கூட்டணி கட்சிகள்ல பெரிய அளவுல மீட்டிங் எல்லாம் நடத்தல. பட் தன்னுடைய ஓன் கட்சியை வந்து வலுப்படுத்துவதற்காகவும் சில ஆலோசனைகளை வழங்குவதற்காகவும், அதே நேரத்துல வந்து தேர்தலுக்கு அவர் தயார் நிலை எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத அசஸ் பண்றதுக்காக அவர் வந்திருக்கார். சோ இதுல வந்து அமித்ஷாவுடைய வருகையை நான் வந்து எப்படி பாக்குறேன் அப்படின்னா, இந்த தேர்தல் 2026 தேர்தலை திமுகவை எதிர்கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு ஒரு கூட்டணி அவசியம் அப்படின்னு மத்திய பாஜக தலைமை நினைக்கிறது. சோ அதன் அடிப்படையில அதிமுக மட்டுமல்ல, பாமக, தேமுதிக, மிச்சம் இருக்கிற எல்லா பழைய தேசிய ஜனநாயக கூட்டணி உறுப்பினர்களும் ஒன்று சேர்ந்து ஒரு அணியாக நிற்க வேண்டும் அப்படிங்கிறத அவங்க நினைக்கிறாங்க. சோ அது எவ்வளவுக்கு எவ்வளவு பிராடர் அலையன்ஸா இருக்கோ அதனால வெற்றி வாய்ப்புகள் அதிகம் கிடைக்கும் அப்படிங்கிறத அவங்களுடைய ஒரு கணிப்பாக இருக்கிறது. சோ அதன் அடிப்படையில பாத்தீங்கன்னா ஏற்கனவே முக்கியமான கட்சியான அதிமுகவை ஏற்கனவே அவங்க வந்து கொண்டு வந்துட்டாங்க. சோ அதற்கு பிறகு பாமக, தேமுதிக எல்லாம் ஒன்றைக்கு ஒன்று ஒன்றன் பின் ஒன்றாக வரணும் அப்படின்னு அவங்களுடைய எதிர்பார்ப்பு. சோ இது எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் அவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு யுனைடெட் ஃபேஸா அவங்க வந்து ப்ரொஜெக்ட் செய்யப்பட்டு அதன் அடிப்படையில தொகுதி பங்கீடுகளும் சுமூகமா நடத்தப்பட்டு வேட்பாளர்கள் தயாரிக்கப்பட்டு அவங்க வந்து தேர்தலை முன்கூட்டியே அணுகணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. திமுகவுடைய ஃபெயிலியரை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணி தேர்தலை சந்திச்சா நிச்சயம் வெற்றி பெற முடியும் அப்படின்னும் அமித்ஷாவுடைய ஒரு கணிப்பாக இருக்கிறது. சோ அதன் அடிப்படையில எப்படிப்பட்ட தேர்தல் வியூகம் அமைக்க வேண்டும், அமைப்பு ரீதியாக எப்படி தயாரிக்க செய்ய வேண்டும், புதிய தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரனுடைய செயல்பாடுகளுக்கு எப்படி வலு சேர்க்க வேண்டும், கட்சிக்குள்ள வேற என்னெல்லாம் ஆக்டிவிட்டிஸ் இருக்குங்கிறத பாக்குறதுக்காக தான் அவர் வந்திருக்கிறதா நான் பாக்குறேன். சோ அதன் அடிப்படையில தான் அவருடைய இந்த மதுரை விசிட் அப்படிங்கிறது அமைஞ்சதாகவும் நான் பாக்குறேன்.
நிச்சயமா நீங்க சொல்ற மாதிரி ஒரு சைடு நேஷனல் லெவலில் ராகுல் காந்தி அவர்கள் வந்து திருந்துறாரான்னு பார்க்கணும். இந்த சைடு 26ல தமிழகத்துல எப்படியான மாற்றங்கள் வருதுன்னு பார்ப்போம். ஒரு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்தை வந்து பயந்தமைக்கு ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.